ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லபடியா சந்தோஷமா ஆரோக்கியமா இருக்கேன். என்னோட சேனல்ல இப்போ சமீபமா நீங்க பார்த்திருந்தீங்கன்னா ஒரு business opportunity அப்படிங்கிறது என்ன, அதை நான் டிராவல் பண்ண விதம், இது நிஜமாவே ஒரு பொட்டன்ஷியலான விஷயமா அப்படிங்கிறத பத்தி நிறைய ஷேரிங்ஸ் கொடுத்துட்டு இருப்பேன். ஆஹ் அதோட தொடர்ச்சியை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறது ஆப்ஜெக்ஷன் ஹேண்ட்லிங், அதாவது rejections in life insurance industry. இது வந்து காமனா நிறைய பேர் பார்க்கக்கூடிய விஷயம். இந்த மாதிரி அப்ஜெக்ஷன்ஸ் ரிஜெக்ஷன்ஸ் ஏன் ஏற்படுது, அப்படி வர ரிஜெக்ஷன்ஸை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணலாம், அதாவது என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் இதை எப்படி ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கேன், இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா நீங்களும் இந்த business ஆப்பர்ச்சுனிட்டியை எடுத்துக்கலாம். Insurance இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் இந்த ஏஜென்ட் அப்படின்ற ஒரு டேர்ம் எல்லாரும் நான் நீங்க Insurance ஏஜென்ட்டா அப்படின்னு கேட்குறாங்க. தயவு செஞ்சு அது ரொம்ப நாளா ரொம்ப வருஷமா இந்த துறையில இருந்திருக்குதான், இருந்தாலும் நீங்க அப்படி சொல்லாதீங்க. ஏன்னா நாம ஒரு பிஸ்னஸுக்கு அசோசியேட் ஆயிருக்கோம். அந்த ப்ராடக்ட்டுக்கான ஒரு பிராண்ட் இருக்கு, அந்த பிராண்ட்ல இவங்களும் ஒரு மெம்பரா அந்த பிஸ்னஸை எடுத்துக்கிட்டு ஸ்டார்ட் பண்றாங்க. நம்ம Insurance இண்டஸ்ட்ரியிலையும் Insurance இண்டஸ்ட்ரி நம்மளுக்கு என்ன கொடுக்குதோ அது நம்மளுக்கு ஒரு வர்ச்சுவல் ஆஃபீஸ் மாதிரி எடுத்துக்கிட்டு அந்த ப்ராடக்டை நாம வந்து நம்மளோட சேனல்ல சேல் பண்றோம். ஸோ ஒரு ப்ராடக்டை எப்படி கொடுக்குறோமோ அதே மாதிரி தான் இது கொடுக்குறோம். இந்த பேட்டர்ன் நம்மளுக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்கோ அதே மெத்தட்ல தான் நாம இந்த பிஸ்னஸை நம்ம தொடங்குறோம், பயணப்படுறோம். அசோசியேட் அப்படின்ற ஒரு டேர்ம்ல நீங்க உங்களை முன்னிறுத்தணும். ஐ ஆம் ஃப்ரம் மேக்ஸ் லைஃப் அப்படின்னு நீங்க சொல்லும் போது, சாரி இன்சூரன்ஸா வேண்டாம், இல்லை எங்க ரிலேட்டிவ் இருக்காங்க போட்டிருக்காங்க ஆல்ரெடி அவங்களதுல தான் நாங்கள் பண்ணுவோம் இப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ நம்மளுக்குன்னு ஒரு பிராண்டிங் இருக்கணும். ஓகே, எல்லாமே நீங்க கேட்டிருப்பீங்க, இப்ப நான் சொல்றேன் இதை நீங்க கேளுங்க அப்படின்னு கேட்கணும். ஸோ மென்டலா ஃபர்ஸ்ட் நாம ஒரு நல்ல பெரிய ப்ராடக்டை எடுத்துட்டு அதுக்கு ஒரு ஃப்ரான்ச்சைஸா ஒர்க் பண்றோம். நான் என்னோட பேட்டர்ன்ல இதை நான் ஒர்க் பண்ண போறேன் அப்படின்னும் போது எனக்கான ரெகக்னிஷன், என்னோட பிராண்ட் அப்படிங்கிறத தான் நம்ம முன்னிறுத்தணும். அவங்களுக்கு புரியாமலே அவங்களுக்கு புரிஞ்சதை வச்சு ஒரு ஒப்பீனியனை ஷேர் பண்றாங்க. அந்த மாதிரி நிறைய கேள்விப்படும் போது உள்ளுக்குள்ள வர்ற ஒரு business பர்சன் கூட ஃபர்ஸ்ட் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்மளை பத்தி இவங்க என்ன நினைப்பாங்களோ அப்படிங்கிறதுக்காக நாம இந்த பிசினஸ்க்குள்ள இருக்கோங்கிறதையே சொல்லாம, என் ஃப்ரெண்டு பண்ணிட்டு இருக்கான், ஒரு நல்லா இருந்துச்சு, நான் ஒரு பிளான் எடுத்தேன், நீயும் ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு கேக்குறாங்க. அந்த மாதிரி போகும்போது அவங்களுக்கு வேணும்னா வாங்க போறாங்க, ஓகேப்பா எனக்கு வேணும்னா சொல்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்க போய் உங்களுக்கும் அவங்களுக்கும் இருக்கிற பாண்டிங்கை வச்சு, இதை பார், I am into one business, இந்த business பெஸ்ட் அப்படிங்கிறது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் நம்புறேன். ஸோ நான் உன்கிட்ட சில விஷயங்களை சொல்றேன், எனக்காக நீ இந்த பிஸ்னஸ்க்கு ஒரு ஒன் ஹவர் டைம் கொடுத்து கேட்கணும் அப்படின்னும் போது நம்ம கிட்ட இருக்கிற ஒரு கான்ஃபிடென்ஸ் அவங்களுக்கு வந்து நம்ம மேல இருக்கிற ஒரு கிரெடென்ஷியல் அவங்க டைம் கொடுப்பாங்க. அந்த டைமை நீங்க ப்ராப்பரா யூஸ் பண்ணி உங்க ப்ராடக்டை கொண்டு போகணும். ஆனா அதுக்கு முன்னாடியே நாம சில விஷயங்களை ஆஹ் அப்படி சொன்னாங்க இப்படி சொன்னாங்க, அப்புறம் அவங்க வேண்டான்னு சொன்னா நம்ம அதுக்கு போறதே இல்லை. நாலு வாட்டி நீங்க போய் போய் அவங்கள தொந்தரவு பண்ணி தொந்தரவு பண்ணி அடுத்த வாட்டி நீங்க வந்தாலே டோரை க்ளோஸ் பண்ணிட்டு போற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும். ஸோ இதெல்லாம் ஒரு விதமான அப்ஜெக்ஷன். ஸோ இதை ஹேண்டில் பண்றதுக்கு நமக்கு தெரியணும். I want to become a life insurance advisor ஆகணும் அப்படின்னு ஒரு ஃபினான்ஷியல் பிளானரா வரணும்னு வந்திருப்பீங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிஜமா ஒரு பிக் ஜீரோ தான். இது ஒரு ஹெரிடிட்டரியா தாத்தா பண்ணிட்டு இருப்பாரு, அப்பா பண்ணிட்டு இருப்பாரு, அதுக்கப்புறமா வழி வழியா அந்த குடும்பத்துல இதை நீ எடுத்துக்கோ அப்படின்வாங்க. ஸோ சில பேர் இதை வேண்டான்னு விட்டுட்டு வேற வேலைக்கு போவாங்க. இல்ல சில பேரே சொல்லுவாங்க, நீங்க வேற வேலை பார்த்துக்கோப்பா, இது வேணா எடுத்துக்கோ, இல்ல நீ வேற வேலை பார்த்துக்கோன்னுவாங்க. யாருமே வாலண்டியரா இந்த ஒரு ப்ரொஃபஷனுக்குள்ள வரதில்லை. They are forced to come. ஒரு வேளை இதுதான் நம்ம சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வழி அப்படிங்கறதுனால நம்ம ட்ரெடிஷ்னலா எங்க தாத்தா business அப்பா பார்த்தாரு, இப்ப நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி நம்ம உள்ள வரலாம். ஆனா நிறைய பேரு அப்படி நெருக்கடிக்குள்ளதான் உள்ள வராங்க. அதுல சில பேரால சக்சஸ் பண்ண முடியுது. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, எனக்கு எந்த நிர்பந்தமும் இல்லை இந்த பிசினஸ்க்குள்ளர நான் வரணும் அப்படிங்கிறது வந்து ஆஹ் ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி வரைக்கும் எனக்கும் இல்லை. நானும் நிறைய எக்ஸ்கியூசஸ் சொல்லியிருக்கேன், இதுக்கு காது கொடுக்காமலாம் இருந்திருக்கேன். ஆஹ் ஒரு ஆர்டிஸ்டா என்னை பார்த்திருப்பீங்க, ஒரு நியூஸ் பிரசன்டரா பார்த்திருப்பீங்க, ஒரு ஒரு இருபது வருஷமா வேற ஒரு உலகத்துல இருந்துட்டு இதுக்குள்ள வரும்போது பல விதமான ரிஜெக்ஷன்ஸை நான் வந்து ஹேண்டில் பண்ணேன், ஃபேஸ் பண்ணேன். பல விதமான இது வேண்டாம் அப்படின்னு இதை விட்டுட்டு வெளியில போகணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ் தான். ஆனா நான் என்ன எப்பயுமே ஒரு ஃபைட்டர். ஏதாவது ஒரு விஷயம் எடுத்தா கண்டிப்பா அதுல என்ன இருக்குன்னு எண்டு வரைக்கும் டிராவல் பண்ணும் அப்படின்னு நினைப்பேன். அந்த மாதிரி நான் இதை பண்ணணும்னு இதுல ஸ்டே பண்ணதுதான் எனக்கு சக்சஸ்க்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா இருந்திருக்கு. ரிஜெக்ஷன்ஸ் ஹேண்ட்லிங் அப்படின்னு வரும்போது எனக்கு வேற ஒரு இடத்துல கம்ஃபர்டபுளா இருந்தும் இந்த பிஸ்னஸ்குள்ள நான் வந்தேன் அப்படிங்கிறதுனால இந்த டிராவல் பண்ண ஜேர்னி, இது கத்து கொடுத்த பாடம், இன்னைக்கு நான் இருக்கிற பொசிஷன் பல பேருக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால இதை நான் உங்ககிட்ட சொல்ல வரேன். எனக்கு ஆரம்பிச்சு ஒரு எண்பது ரிஜெக்ஷன்ஸ்க்கு அப்புறம் தான் என்னோட ஃபர்ஸ்ட் சேலே பெருசா ஆரம்பமானது. நம்ம சார்ந்திருக்கிற இண்டஸ்ட்ரியில நிறைய பேர் இருக்காங்க. இவ்வளோ பேர்கிட்ட நம்ம சொல்லும் போது ஒரு பத்து சேல் கூடவா பண்ண முடியாது, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு நான் நினைக்க ஆரம்பிச்சு எல்லாமே பவுன்ஸ் பேக் ஆரம்பிக்கும் போது நீங்க என்ன நினைப்பீங்க? ஆளை விடுற சாமி, வேற இந்த இவ்வளவு நாள் இதுக்கு செலவு பண்ணதுக்கு வேற வேலை பார்த்துருந்தா சம்பாரிச்சிருப்போம், அதெல்லாம் விட்டு இதுல உட்கார்ந்துருக்கோம், இப்படிதானே நினைப்பீங்க? எஸ். ஆனா எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நான் வச்சிருக்கிற ப்ராடக்ட் நல்லா இருக்கு, இந்த கம்பெனியோட ரெப்புடேஷன் நல்லா இருக்கு, ஆஹ் இது ஒரு பல வருஷமா இந்த இண்டஸ்ட்ரி இங்க இருக்கு, இதுல நிறைய பேர் சக்சஸ் பண்ணியிருக்காங்க, எனக்கு மட்டும் இது ஏன் நடக்கல அப்படின்னு நினைக்கும் போதுதான் ஆஹ் என்ன என்னுடைய அப்ரோச் இதுல சரியில்லை அப்படின்னு எனக்கு புரிஞ்சிச்சு. ஸோ அப்போ everything is right. So எனக்கு இவ்வளோ ரிஜெக்ட் ஆகுதுன்னா நான் முதல்ல என்ன மாத்திக்கணும் அப்படின்னு நினைச்சேனே தவிர இந்த பிஸ்னஸை விட்டு மாறி போகணும்னு நினைக்கல. But it is very difficult. ஒண்ணுமே இல்லாத நேரத்துல நம்ம என்ன பண்ண முடியும்? ஓகே, நம்மளோட அப்ரோச்சை மாத்தணும் அப்படின்னும் போதுதான் அந்த மைண்ட் செட் வந்தபோது தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா இதுல லேர்னிங் வர ஆரம்பிச்சிச்சு. முதல்ல எதை யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு தெரியணும். அப்புறமா தொடர்ந்து ஒரு ஃபாலோ அப் அப்படிங்கிறது அடுத்தவங்களுக்கு தொந்தரவாகவும் இருக்கக்கூடாது, ஆனா அவங்கள நம்ம விட்டுறவும் கூடாது. ஸோ ஒரு கீப் ஆன் ட்ராக்கிங் அது நம்ம பண்ணணும். ஆனா யாருக்கு என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ ரெகுலரா அந்த ப்ராடக்டை பத்தி தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சேன். நான் ஒருத்தர்கிட்ட போய் பேசுற போது, எங்க நான் ஒரு இன்சூரன்ஸ்ல இருந்து வந்திருக்கேங்க, இந்த ப்ராடக்ட் எடுத்துக்கோங்க, இதுல இவ்வளோ இவ்வளோ பெனிஃபிட் இருக்கு, நீங்க இப்படி அப்படின்னு. ஃபர்ஸ்ட் இன்சூரன்ஸே தெரியாதவங்களுக்கு அதை பத்தின ஒரு புரிதலே இருக்காது. ஸோ கனெக்டிவிட்டி ப்ராப்ளம். அதனால முதல்ல உங்களை கனெக்ட் பண்ணிக்கோங்க. உங்களை கனெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா you have to sell yourself. Sell yourself in the sense, நம்ம மைண்ட்ல என்ன நினைச்சிருக்கோம் அப்படிங்கிறத அவங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு எதிராளி நம்மளுக்கு லிசன் பண்ணணும். இவன் ஏதோ சொல்றாயா அப்படின்னு கேட்க வரணும். அந்த விஷயத்தை தான் நீங்க முதல்ல செல் பண்ணணும் உங்க ப்ராடக்ட்டுக்கு முன்னாடி. ஸோ ஒருத்தர் டைம் கொடுக்கல அப்படின்னா அந்த டோரை போய் தட்டு தட்டு தட்டுன்னு தட்டுனா அதுக்கப்புறம் பூட்டு போட்டுட்டு போயிடுவாங்க, நம்மளுக்கு திருப்பி வரமாட்டாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணணும், இன்னைக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ஒன் வீக் அப்படின்னு வரும்போது நம்மளுக்கு ஃபார்முலாலாம் சொல்லுவாங்க, ஒரு நாளைக்கு ஒரு பத்து பேரை பார்க்கணும், நூறு கால்ஸ் இவ்வளோ ஃபேஸ் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் எனக்கு இனிஷியல் டேஸ்ல நடக்கலை. ஆனால் நான் வந்து டெய்லி ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட பேசினேன். அந்த நம்பர்ஸ் நேம்ஸ் எழுதி வச்சுப்பேன். ஒரு வாரம் முடிகிற போது நம்மளுக்கு ஒரு செட் ஆஃப் கான்டாக்ட் லிஸ்ட் கிடைக்கும். அவங்கக்கிட்ட சின்ன சின்ன மெசேஜஸ் மூலமா இந்த ப்ராடக்டை பற்றி சொல்லுவேன். அதுக்கப்புறமா ஒரு குட் மார்னிங் மெசேஜஸ் அனுப்பிட்டு இருந்தேன். அவங்களுக்கு போகும். இதுல யாராவது அப்புறம் பேசுறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பா உடனே அதை நோட் பண்ணிக்கணும். அவங்க நம்மளுக்கு ஏதோ ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்கன்னு அவங்களும் ஃபாலோ அப் பண்ணணும். நெக்ஸ்ட் வீக் இல்லை நெக்ஸ்ட் மந்த் கொடுக்குறேன், இந்த மாதிரி எல்லாம் நான் ஜான் ஃபெப்ல பார்த்த விஷயங்கள்லாம் எனக்கு நவம்பர் டிசம்பர்ல க்ளோஸ் ஆயிருக்கும். ஸோ அதை நம்ம பார்க்கணும். ஆனா ரொம்ப முக்கியமான ஒண்ணு என்னன்னா, உங்களுடைய கான்டாக்ட் லிஸ்ட்டை வந்து நீங்க டெவலப் பண்ணிட்டே போகணும். இன்னைக்கு நான் நாலு பேர்கிட்ட பார்த்துருக்கேன் இந்த வாரத்துல, அவங்க நெக்ஸ்ட் வீக் சொல்றாங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வீக் அவங்கள்ட்ட போய் இந்த business முடிக்கிற வரைக்கும் நான் சைலண்டா நான் வேற வேற வேலை பண்ணிட்டு இருந்துட்டு அப்புறம் போய் அவங்கள்ட்ட சொன்னீங்களே சார், நேற்றுக்கு நீங்க போன வாரம் என்கிட்ட சொன்னீங்களே, இந்த வாரம் எனக்கு கொடுக்குறேன்னு ஏன் கொடுக்கல? அவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சு சொல்லியிருக்கலாம், இல்ல அந்த நேரத்துல சமாளிக்கிறதுக்காக சொல்லியிருக்கலாம், இல்ல அது வேண்டாம்னு நினைக்கலாம், இல்ல அவங்களுக்கு பர்சனலா ஒரு பெட்டர் எக்ஸ்பீரியன்சஸ் கூட இருந்திருக்கலாம். அவங்க வந்து இல்ல எனக்கு இப்ப வேண்டாம் அப்படின்வாங்க. சீரியஸாவே அந்த நேரத்துல அவங்களுக்கு வேற ஏதாவது ஒரு ட்ராமா இல்ல ஏதோ ஒண்ணு இருக்கலாம், நோ சொல்லிடுவாங்க. அப்ப என்ன பண்ணுவீங்க? ஐயோ நான் இதை நம்பி உட்காந்துட்டேனே, எனக்கு இப்ப இந்த மாசம் ஒரு business கூட நடக்கலையே, இவங்க பண்றேன் பண்றேன்னு சொன்னாங்க, ரெண்டு வாரமா தள்ளி போட்டதுனால நான் இதுலயே உட்காந்துட்டேன், எனக்கு business நடக்கல, அப்ப இந்த business நம்மளுக்கு சரி வராது அப்படின்னு நினைப்பீங்க. நோ, அந்த மாதிரி உங்களுக்கு வரக்கூடாது அப்படின்னா நீங்க பத்து பேர்கிட்ட பேசி வச்சிருந்த அப்பாயின்மெண்ட் கொடுத்திருந்தாலும் உங்களோட வேலை நியூ நியூ கால்ஸை ஓப்பன் பண்றது. திருப்பி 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 புதுசு புதுசா நீங்க வந்து ஒருத்தரையே நம்பி அன்னைக்கு இருந்து அந்த சேல் அந்த மாசத்துல நடக்கலைங்கிறதுக்கும் ஒரு பத்து இருபது கால்ஸை ஓப்பன் பண்ணிட்டு அந்த ஃபர்ஸ்ட் செகண்ட் கால் நடக்கலையா, ஒரு tenth call, twelfth call, twentieth call கூட உங்களுக்கு நடக்கலாம். ஆனா அந்த டுவெண்ட்டியத் காலை நம்ம ஓப்பன் பண்ணலைன்னா அந்த மாசம் நம்மளுக்கு எப்படி business கிடைக்கும்? இது ஒண்ணு. இன்னொரு ஒரு விதம் என்னன்னா, நீங்க இந்த பிசினஸ்குள்ளோர இருக்கீங்க, தொடர்ந்து இதுல பயணப்பட்டுட்டு இருக்கீங்க, தொடர்ந்து இதுல நீங்க சக்சஸ் ஆறீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு பெரிய நெக்ஸ்ட் ஸ்டெப் மைல்ஸ்டோன் மாதிரி உங்களுக்கு கிரியேட் பண்ணும். ஏ அவன் ஏதோ சொன்னான், அவன் சீரியஸா பண்ணிட்டு இருக்கான் போல, அவன் சீரியஸா இதுலதான் இருக்கா, அப்ப இதுல ஏதோ ஒண்ணு இருக்கு, அதுக்கப்புறம் அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க. ஒரு ஆறு மாசம் ஏழு மாசம் நம்ம ஃபாலோ பண்ணவங்க எல்லாம் நம்மளோட உடைய வளர்ச்சியை பார்த்து நம்மளுக்கு அப்பாயின்மெண்ட்ஸ் கொடுப்பாங்க. இந்த வளர்ச்சி எங்க வருது? நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணா மட்டும்தான் வரும். இன்னைக்கு ஒருத்தர்கிட்ட பேசியிருக்கேன், நாளைக்கு இன்னொருத்தர்கிட்ட பேசணும், நாளான்னைக்கு இன்னொருத்தர்கிட்ட பேசணும், பத்து நாளைக்குள்ள பத்து பேர்கிட்ட பேசணும், பதினோராவது நாள் நம்ம பேசின ஃபர்ஸ்ட் காலோட கான்டாக்டை நம்ம திருப்பி ரினியூ பண்ணணும், வேற விதமா மெசேஜ் பண்ணணும். அவங்களுக்கு பர்த்டேவா, வெட்டிங் டேவா, இல்ல அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு, அவங்களுக்கு உடனே நம்ம அதை கால் பண்ணி பேசணும். அந்த கால் போற நேரத்துல ஏ என்னோட பிசினஸை பாருன்னு சொல்லக்கூடாது. அந்த விஷயத்த மட்டும் பேசிட்டு நம்ம திரும்பி வந்துடணும். ஒரு டூ த்ரீ டேஸ் கழிச்சு அவங்க கிட்ட நீங்க திருப்பியும் நீங்க இந்த பிசினஸை பத்தி பேசுனீங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இது ஒரு பீரியாடிக் ப்ராசஸ், டெய்லி business. ஆனா கண்டினியூட்டி இருந்துட்டே இருக்கணும். இந்த மாதிரி ஒரு விஷயத்துல நாம கண்டினியூட்டி இல்லாம திடீர்னு ஒண்ணுத்துக்குள்ள போய் நடக்கணும்னு நினைச்சா நடக்காது.
இன்னைக்கு நடக்காதது நாளைக்கு நடக்கலாம். ஆனா நாம் அதுக்குள்ள இருக்கணும் அப்படிங்கிறத தான் நீங்க கண்டிப்பா நோட் பண்ணி வச்சுக்க வேண்டியது. ஸோ டாக்டராக இருக்கிறவங்க ஃபேமிலியில டாக்டர்ஸாக இருப்பாங்க, இன்ஜினியர்ஸாக இருக்கிற ஃபேமிலியில இன்ஜினியர்ஸாக இருப்பாங்க, இன்சூரன்ஸ் இண்டஸ்ட்ரியில இருக்கிற ஃபேமிலி பீப்புளில் இருப்பாங்களான்னு கேட்டால் இல்லைங்கிற நேரத்தில் வெளியிலிருந்து ஒரு ஆள் இதுக்குள்ள வரணும்னு நினைக்கவே மாட்டாங்க. ஆனா நீங்க உங்களோட சக்சஸை காமிச்சு உங்களுடைய ஏர்னிங்ஸை நீங்க காமிக்கும் போது உங்களை நம்பி ஒரு சில பேர் வருவாங்க. அப்படி வர்றவங்கள ஒரு இதுல ப்ரொடெக்ட் பண்ற மாதிரி நம்ம ப்ரொடெக்ட் பண்ணணும். நம்ம வந்து அவங்களோட க்ரோத்ல ஒவ்வொரு ஸ்டெப்லையும் நம்ம அவங்களுக்கு கூட இருந்து கையை பிடிச்சு கூட்டிட்டு வர வேலையை பண்ணணும். இப்போ நான் என்ன பண்றேன் அப்படின்னா, லாஸ்ட் ஒன் இயரா நான் என்ன பண்ணணும் அதை ஒரு பத்து பேருக்கு சொல்லணும், என்னோட சப்போர்ட்டை முழுசா கொடுத்து அவங்களையும் கூட கூட்டிட்டு வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்காக மட்டும்தான் இப்போ இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்றேன். ஏன்னா அப்ஜெக்ஷன்ஸ் இருக்கிறதுனால தான் இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள நிறைய பேர் வரமாட்டேங்கிறாங்க. அதை ஹேண்டில் பண்ணலாம், நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு இருந்தா கண்டிப்பா ஒன் ஆர் டூ பீப்புள் இதை பத்தின புரிதலோட உங்களுக்கு வருவாங்க. ஸோ அதை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகே, நம்ம வந்து ஆல்மோஸ்ட் எல்லாம் சொல்லிட்டோம். இதோட எண்ட் பார்ட்டுக்கு வந்துட்டேன். இப்போ நான் சொல்ல வேண்டியது என்னன்னா, ஒன்று, இது ரொம்ப நோபல் ப்ரொஃபஷனுங்க. இதுல ஒரு பர்சனை இன்சூரன்ஸ் உங்க மூலமா நீங்க எடுக்க வைக்கும் போது என்ன பண்றீங்க தெரியுமா? சர்வைவல் பெனிஃபிட்டை கொடுக்குறீங்க, டெத் பெனிஃபிட்டை கொடுக்குறீங்க. That is, அவங்க வாழ்ந்தாலும் இதுல அவங்க உள்ள வர்றதன் மூலமா ஒரு பெரிய சேமிப்பை தலைமுறைக்கு கொடுக்க வைக்கிறீங்க. ஒருவேளை அவங்க லைஃப்ல ஏதாவது ஒரு அன்சர்டனிட்டி நடந்துச்சுன்னா நம்ம இழப்பை வந்து ஈடு செய்ய முடியாது. பட் அவங்க ஃபேமிலி ஒரு நல்ல ஒரு வளமான வாழ்க்கையை வாழ்றதுக்கான ஒரு அஸ்திவாரத்தை நம்ம ஏற்படுத்தி கொடுக்குறோம். ஸோ ஒரு ஒரு பர்சன் ஒரு பாலிசி எடுக்கிறதன் மூலமா அவங்க வந்து இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி ஏதோ ஒரு விதத்துல அவங்க ஃபேமிலிக்கு கான்ட்ரிபியூட் பண்றாங்க. அதுக்கு நீங்க காரணமா இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிற போது எப்படி இருக்கு? அதனாலதான் நான் சொல்றேன், it is a very very noble profession. எனக்கு இன்னைக்கு நிறைய விஷயங்களை தாண்டி என்னோட ஆத்ம திருப்தி கொடுக்குற ஒரு விஷயங்கிறதுனாலதான் நான் பல பேர்கிட்ட இதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு பாக்குறேன். அண்ட் இன்னொன்னு ஒண்ணு, உள்ளர ஸ்டே ஆன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய ஹர்டில்ஸை கிராஸ் பண்ணணும். இது எல்லாத்துக்குமான அடிப்படை ஒரு சீக்ரெட் சொன்னா ஆக்டிவிட்டிங்க. எனக்கு யாரை தெரியும், நான் கேட்குற எல்லாரும் எனக்கு நோ சொல்லிட்டாங்க, இப்போ எனக்கு எதுவுமே இல்லை, இந்த பிஸ்னஸை நான் ஏன் பண்ணணும், வெளியில போறேன்னு நினைக்கிறீங்க பாத்தீங்களா? அந்த லாஸ்ட் மூமெண்ட்ல think about activity, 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 activity. இந்த ஆக்டிவிட்டி தான் உங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் காலை ஓப்பன் பண்ணி கொடுக்கும். நீங்க இருக்கிற சரௌண்டிங்ஸ்ல ஒரு ஸ்ட்ரீட்லையா ஒரு பேம்ப்ளெட்டை எடுத்து போய் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க. உங்களோட கான்டாக்ட் நம்பர்ஸை கொடுத்து நீங்க வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க. சொல்லுங்க, நான் இதுல இருக்கேன், இந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா தயவு செஞ்சு என்னை கான்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லுங்க. இம்மீடியட்டா நாளைக்கு கான்டாக்ட் வரும்னு நினைக்காதீங்க. ஆனா கீப் டூயிங் it. இன்னைக்கு ஒரு பிளேஸ்ல பண்றோம், நாளைக்கு இன்னொரு ஒரு பிளேஸ்ல பண்றோம். நம்ம ஃபேமிலி இருக்கோம். இப்போ மேரீடா இருந்தீங்கன்னா உங்க வீடு, உங்கள் ஒய்ஃபு, உங்கள் அவங்களோட வீடு, சொந்தக்காரங்க வீடு, எவ்வளோ லொக்காலிட்டிஸ் இருக்குது. ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு ஆக்டிவிட்டி பண்ணணும். ஆக்டிவிட்டி பண்ணால் மட்டும்தான் நம்ம அவுட் சைட் அன்னோன் கால்ஸை எடுக்க முடியும். இதுதாங்க சீக்ரெட். இவ்வளோ அப்ஜெக்ஷன் ஹேண்ட்லிங்கை பார்க்கணுன்னு வரும்போது எதுலேயுமே எனக்கு முடியலன்னா கண்டிப்பாக ஒரு ஆக்டிவிட்டியால் முடியும். அப்படி நடக்கிற ஒரு சேல் மூலமாக நீங்கள் ஒரு பெரிய ஒரு ப்ரொஃபஷனில் ஒரு பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷனை நீங்கள் மனசுக்கு எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னா அவங்க வாழ்க்கைக்கான உத்தரவாதத்தை கொடுக்குறீங்க, அவங்க இல்லைனாலும் அவங்க குடும்பத்துக்கான ஒரு ஆதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்குறீங்க. ஸோ இந்த ப்ரொஃபஷன் மட்டும்தான் அப்படிப்பட்ட ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனை உங்களுக்கு ஏற்படுத்தும். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, இன்னும் வருங்காலங்களில் பார்க்கலாம். ஓகே, பாய், நன்றி.